வணக்கம் மக்களே, நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் வந்து சலுகை பெறுவதற்கான வருடாந்தம் தரவு புதுப்பித்தல் நடவடிக்கைகள் வந்து ஆரம்பிக்கப்பட உள்ளதாங்க. இதை வந்து நலன்புரி நன்மைகள் சபை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அஸ்வெசும சலுகை பெற்ற அல்லது அதற்கு தகுதி பெற்ற அனைத்து குடும்பங்களும் மற்றும் தனிநபர்களும் இந்த தரவு புதுப்பித்தல் நடவடிக்கைகளை வந்து முதன்முறையாக நிறைவு செய்வது கட்டாயம் என சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, யாருக்கெல்லாம் இந்த புதுப்பித்தல் கட்டாயம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அஸ்வெசும சலுகைக்காக தகுதி பெற்ற அனைத்து குடும்பங்களும் மற்றும் தனிநபர்களும் வந்து இது வந்து புதுப்பிக்கிறது வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே அவர்களுக்கு வழங்கப்பட்ட முதல் வருட புதுப்பித்தல் நடைமுறைன்னு சொல்லப்படுது. ஸோ இது யாருக்கெல்லாம் கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அஸ்வெசும சலுகை குறைகள் அல்லது மேன்முறையீடு சமர்ப்பிப்பு விண்ணப்பங்களை வந்து விண்ணப்பிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய தகவல்கள் ஏற்கனவே வந்து சரி சரிபார்க்கப்பட்டிருக்கும். ஸோ மீண்டும் தரவுகள் வந்து புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தரவுகளை நீங்கள் வந்து கொடுக்கணும்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்கள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், தேசிய அடையாள அட்டை கட்டாயம் இருக்கணும். ஸோ அதோட வந்து உங்கள்கிட்ட எப்பவும் இயங்கக்கூடிய தொலைபேசி எண் வந்து இருக்கணுங்க. தரவுகளை வந்து நீங்கள் என்னென்ன முறைகளில் நீங்கள் வந்து வழங்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், முதலாவது வந்து இணைய வழி மூலம் நீங்கள் வழங்கலாம். ஸோ அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், உங்களுடைய பிரதேச செயலக பிரிவில் போயிட்டு அங்கே விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு அங்கே போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய தரவுகளை வந்து நீங்கள் வழங்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கிராம சேவகரையும் வந்து தரவுகளை வழங்க முடியும்.
ஸோ அதோடு வந்து நாம் வந்து கட்டாயமாக அவதானிக்க வேண்டிய விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தமது தகவல்களை வந்து புதுப்பிக்க தவறும் குடும்பங்கள் மற்றும் தனிநபர் அடுத்த ஆண்டின் அஸ்வெசும நலன்புரி சலுகைகளை வந்து பெறுவதற்கு வந்து தகுதியற்றவர்கள் என நலன்புரி நன்மைகள் சபை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இதன் காரணமாக அஸ்வெசும சலுகையை பெறுறவங்களாம் நீங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால், உங்களுடைய தரவுகளை வந்து மீண்டும் புதுப்பிப்பதன் மூலம் உங்களுடைய அஸ்வெசும கொடுப்பனவை வந்து மீண்டும் வந்து நீடித்து கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ ஆரம்பத்தில் தான் நம்மளுடைய தரவுகள்லாம் நம்ம கொடுத்தோமே, ஏன் இதெல்லாம் வந்து மீள் பரிசோதனை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சின்ன சந்தேகம் எழலாம். இதற்கான காரணம் என்ன சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இடையில் வந்து நிறைய தரவுகளில் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், ஒரு உதாரணமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்ப அங்கத்தினர்கள் வந்து அதிகரிச்சிருக்கலாம். அப்புறம் அவங்களுடைய வருமானம் வந்து அதிகரிச்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தரவுகள் வந்து மாற்றம் பெற்றிருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாற்றங்களை வந்து மீள் பரிசோதனை செய்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி தரவுகளை வந்து மறுபடியும் வந்து பதிவு செய்ய சொல்கிறாங்க. ஸோ அதோடு பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால், இந்த தரவுகள் வந்து மீள் பரிசோதனை செய்கிறதுக்காக சுமார் இரண்டு மாதங்கள் குறிப்பிட்ட வகையில் இந்த வருடம் முடிவுக்குள்ளே இந்த தரவுகளை வந்து நீங்கள் மீள் பரிசோதனை செய்யணும். ஸோ அதோடு இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் நீங்கள் பெறணுமா இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.